அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, துன்பத்தின் போது துயரத்தின் போது அல்லாஹ்வை நாம் அழைக்க வேண்டும். மட்டுமல்ல, எல்லா நேரமும் அல்லாஹ்வை அழைத்து நம்முடைய விஷயங்களை சொல்ல வேண்டும். ஒரு முறை நாம் ரப்பை நோக்கி யா அல்லாஹ் என்று அழைத்தால் எழுபது முறை ரப்பிடமிருந்து நமக்கு பதில் வருவதாக அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு முறை நீங்க ரப்பை கூப்பிட்டால் எழுபது முறை பதில் வருது. அப்ப நாம ரப்பை அழைத்து நம்முடைய பிரச்சனைகளை, சஞ்சலங்களை, கவலைகள் கவலைகளை சொல்ல நாம் தயங்கலாமா? மறக்கலாமா? அவனல்லவா, அவன்தானே அனைத்தும். ஆ? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமக்கு பேசுகிற ஆற்றல், எழுதுகிற ஆற்றல், அனைத்து ஆற்றலை கொடுத்ததும் அவன்தான். அல்லாஹ் சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் கேளுங்கள், உங்களுடைய தேவைகளை நான் அங்கீகரிக்கிறேன் என்கிறான். எனவே ரப்பிடத்திலே இரு கரமேந்துகிற கடமை நமக்கு இருக்கிறது. உலகத்தில் உள்ள வஸ்துக்களை நாடி செல்வதை செல்வதை விட, சஞ்சலங்களின் போது பிற மனிதர்களிடத்திலே உதவி கேட்டு நாம் நிற்பதை விட, முதலில் பிரச்சனை என்று வந்துவிட்டால் தொழுது ஒரு இரண்டு ரக்காத்து தொழுது ரப்பிடத்திலே கரமேந்தும் பொழுது அதற்கு அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். நல்லோர்களே, நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபிலில் வரீத், உங்களுடைய உயிர் நாடி நரம்பை விட நான் சமீபமாக நெருக்கமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் பேசுகிறான். இன்னொரு ஆயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது அல்லாஹ் கூறுகிறான், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே என்னுடைய அடியார்கள் உன்னிடத்தில் என்னை பற்றி கேட்டால் நான் சமீபமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லுங்க, அடியார்கள் கேட்கும் துவாவுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்போ அல்லாஹு தாலா அவனுடைய விருப்பம் என்னன்னா, அடியார்கள் என்னிடத்தில் கேட்க வேண்டும். ஆனால் மனிதர்கள் எப்படி தெரியுமா? மனிதன்கிட்ட போய் கேட்டா கோவப்படுவான், அல்லாட்ட கேட்காம இருந்தா கோபப்படுவான். ரப்பிடத்தில் கேளுங்கள், கரமேந்துங்கள், வெற்றி பெறுவீர்கள், வெற்றியாக ஆக்குவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.